வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தேங்காய் ஏலம் பரமத்திவேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி இரண்டு தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் பதினாறு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் இருபத்தி மூணு ரூபாய் தொண்ணூறு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சென்னிமலை அருகே உள்ள வெப்பிலியில் பதினோராயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்து தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. தொண்டாமுத்தூரில் ஐயாயிரம் கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் பதினேழு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் இருபத்தி ஒரு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பூதப்பாடியில் எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி இரண்டு தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஐந்து ரூபாய் பதினேழு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதிமூணு ரூபாய் இருபது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மதுரை அருகே உள்ள வாடிப்பட்டியில் எண்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி பதினாலு தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் நான்கு ரூபாய் பன்னிரண்டு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் எட்டு ரூபாய் ஐம்பத்தாறு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.